அனைவருக்கும் வணக்கம். பணம் சேர்வதற்காக புதன்கிழமை இரவுக்குள் இந்த பரிகாரம் செய்து பாருங்க. நல்ல ஒரு பணப்பெருக்கம் அதிகரிக்கும். முடிந்தால் புதன் இரவு எட்டு டு ஒன்பது புதன் ஹோரையில் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த ஒரு பரிகாரம் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு பணப்பெருக்கம் அதிகரிப்பதற்காக. இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நம்ம வீட்டில் இருக்கின்ற பொருளை வைத்து நம் செய்ய செய்யப்படுகிற ஒரு அற்புதமான பரிகாரம். varahi amman வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இதற்கு நீங்கள் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த இரவு எட்டு டு ஒன்பதுக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரம் மட்டும் செய்து அதை வந்து varahi ammanுடைய பாதத்தில் வச்சுட்டு, ஒருவேளை varahi ammanுடைய படம் உங்ககிட்ட இல்லை இல்லை அப்படின்னு லக்ஷ்மி படம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி வைங்க. அதுவும் இல்லை அப்படின்னா பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். என்னென்ன பொருள் வைக்க வேண்டும், உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு, இதற்கு தேவையானது பச்சை நிற துணி வேண்டும். அந்த பச்சை நிற துணியை எடுத்து நீங்கள் வந்து அதில் நல்லா ஜவ்வாது பொடி நல்லா தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு இங்கே அதற்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவோ அல்லது ஒரு டேபிள் ஸ்பூனோ கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கோங்க. சோம்பு ரொம்ப முக்கியம். சோம்பு எடுத்துட்டு மூணு மூணு ஏலக்காய் கட்டாயமாக வேண்டும். மூன்று ஏலக்காய் சேர்த்து மூன்று விரலி மஞ்சள் துண்டு அல்லது நீங்கள் வந்து குண்டு மஞ்சளும் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து நீங்கள் வந்து இதை முடிச்சு போல் கெட்டி varahi amman பாதத்தில் வச்சு எனக்கு வந்து பணம் வந்து சேர வேண்டும் தாயே அப்படிங்கிறத வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து இதை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைத்திடலாம். ஒருவேளை நீங்கள் பூஜை பண்ணாதவர்களாக இருக்கிறீங்க, நான் பூஜையெல்லாம் பண்ண பண்ணதில்லை, ஆனால் varahi ammanஐ பிடிக்கும் அப்படி இருப்பவங்களும் இந்த பரிகாரம் செய்துட்டு varahi ammanஐ மனசில் நினச்சிட்டு இதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. நம்ம லக்ஷ்மியே நம்ம மனசில் எப்போதுமே வச்சுருக்கணும். அவங்களுக்கு உரிய காயத்ரி மந்திரம் நம்ம அடிக்கடி சொல்லிட்டு வருவதனாலே நமக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். உங்களால் அந்த மந்திரத்தை சொல்ல முடியல அப்படின்னா கூட ஓம் ஸ்ரீ ஸ்ரீயே நமக அந்த மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு தன வரவு ஏற்படும். இந்த மந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தினமும் எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா லக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையானதாக இந்த பரிகாரத்தை செய்துட்டு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். நல்ல ஒரு பணம் புழக்கம் அதிகரிக்கும், பணத்தடை நீங்கும். நிறைய பேருக்கு வந்து பணம் வராமல் இருக்கும், அதாவது வர்ற பணம் கூட வராமல் இருக்கும் பார்த்திங்களா. அவங்க எல்லோரும் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தனவரவு இருக்கும். லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூர்ணமாக இருக்கும். வராகினுடைய அருளும் உங்களுக்கு இருக்கும். அதனால் நல்ல ஒரு பண வரவு வருவதற்காக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். செய்து உங்களுடைய பீரோவில் வைத்த பிறகு ஒரு ஒன்பது நாட்கள் கழித்து, இல்லைன்னா அடுத்த வாரம் புதன்கிழமை அன்று நீங்கள் இதை மாற்றிட்டு புதிதாக ஒன்று செய்யலாம். ஒரு பரிகாரம் வந்து குறைஞ்சது இருபத்தொன்னு நாற்பத்தெட்டு நாட்கள் நமக்கு அதில் சக்தி இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் வரை கூட அது அப்படியே இருக்கலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. செய்து பாருங்கள், நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். எல்லாமே பணத்தை ஈர்க்கும் பொருளை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நல்ல ஒரு தனவரவை கொடுக்கும். லக்ஷ்மியினோட அருளும் உங்களுக்கு கொடுக்கும். வீட்டிலே இருக்கிற அந்த சோம்பு அந்த பொருளாம் பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்துகின்ற பொருள் வந்து நம்ம வந்து பரிகாரமாக செய்யும்போது அதற்கு ஒரு தன்மை இருக்குது, பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்குது. செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒரு மாற்றம் கொடுக்கும். நீங்கள் சொல்லலாம், நம்ம நிறைய பரிகாரம் செஞ்சுருக்கோம், எங்கே ஒரு மாற்றத்தை காணோமே அப்படிங்கிறது உங்கள் மனசுல கூட தோணலாம். ஆனால் என்ன உண்மை அப்படின்னா, நீங்கள் ஒரு பத்து பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு பரிகாரம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். அது வந்து ஒரு பரிகாரம் வந்து செய்த உடனே நமக்கு பலன் கிடைக்குமான அதிர்ஷ்டம் இருப்பவர்களுக்கு டக்குன்னு கிடைச்சிடும். அதாவது நேரம் நல்லா இருக்கும் இருப்பவர்களுக்கு டக்குன்னு கிடைக்குது. நேரம் சுமாராக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மாதங்கள் ஆகுது, இரண்டு மூன்று மாதம் ஆகின்றது, ஒரு சில வருடம் கூட ஒரு சில பேருக்கு ஆகின்றது. இது வந்து நமக்கு அந்த நேரத்தை சரி பண்ணி கொடுக்கறது தான் இந்த பரிகாரம். நமக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது தான் பரிகாரம். நான் அதனால தான் வீட்டில் இருக்கிற பொருளை வைத்து உங்களை செய்ய சொல்கிறது காரணம் அதுதான். வீட்டிலே இருக்கிற பொருளுக்கே பல சூட்சமங்கள் இருக்குது, நம் செய்கின்றதை வைத்து தான் இருக்கின்றது. நம்ம வந்து இந்த நினைக்கலாம், சோம்பு ஏலக்காய்லாம் சமையலுக்கு பயன்படுத்துகிற பொருளை நீங்கள் எப்படி வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்காக நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக முடியுது, முடியும். பணத்தை ஈர்க்கும் தன்மை நிறைய பொருளுக்கு இருக்குது. அதாவது கல்லுப்புக்கு இருக்குது, மஞ்சளுக்கு இருக்குது, ஏலக்காய்க்கு இருக்குது, கிராம்பு, பிரியாணி இலை, நிறைய பொருட்களை வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்கின்றது. அந்த பொருளை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த நேரத்தில் பயன்படுத்துகிறோம், அது என்ன நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அதோட வெற்றி. அதனால் ஒரு சில பழி பரிகாரம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.